கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஃபேஸ்புக் மூலமாக ஒரு சகோதரர் வந்து தனக்காக ஜெபிக்க சொல்லியிருந்தார். அவர் வந்து இப்போ வந்து வெளிநாட்டிலே இருக்கிறார். அங்கே வந்து சின்ன பிரச்சனை, அதாவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது வேலையில் அப்படின்னு சொல்லியிருந்தார். நிச்சயமாக சகோதரா விமல், உங்களை வந்து ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக உங்களுடைய அந்த கஷ்டம், அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே அவர் மாற்றுவார். நீங்கள் எதற்குமே கவலைப்படாதீர்கள். ஏனென்று சொன்னால் அவர் சொல்லியிருக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நிச்சயமாக இன்றைக்கு நீங்க அந்த வருத்தப்பட்டு அந்த பாரம் சுமந்து கொண்டிருக்கிறீங்க, அந்த வருத்தம் அந்த பாரங்களை எல்லாம் அவர் இன்றைக்கு உங்களுடைய வருத்தம் உங்களுடைய பாரங்களை எல்லாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுமக்க போகிறார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதை குறித்து கவலைப்படுகிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வேலையிலே நீங்கள் என்ன பிரச்சனை, என்ன போராட்டத்தை, என்ன கஷ்டத்தை நீங்கள் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீங்களோ எல்லாத்தையுமே அவர் ஒருவரே மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமேன். அப்ப நாங்கள் இந்த கண்களை மூடி உங்களுக்காக ஜெபிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்ற விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை நீங்கள் கேளுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய சிறையிருப்புகள் எல்லாவற்றையும் உடைத்து உங்களை நன்மையினால் அவர் திருப்தியாக்குவார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. பரிசுத்தரே, உன்னதமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இரக்கமும் கிருபையும் சர்வ வல்லமையும் உள்ளங்கள் பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடும் வல்லமையோடும் தகப்பனே, இந்த ஜெபத்தை கேட்ட சகோதரனுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இந்த மகனை நீர் பேர் சொல்லி அழைத்தவர் ஆண்டவரே, அப்ப அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறபடியினால் உமக்கு இந்த நேரத்திலே நான் நன்றி செலுத்துகிறேன். அப்பா பிதாவே, இந்த மகனுடைய செப விண்ணப்பத்தை என் தேவன் ஏறெடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த இலங்கை தேசத்திலே இருந்து ஆண்டவரே அப்பா இவர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார். ஆனாலும் அந்த வெளிநாட்டிலே இவருக்கு ஆண்டவரே அந்த இடத்திலே அப்ப அவர் வேலை செய்கிற அந்த இடத்திலே இவர் கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, அதை உம்முடைய கண்கள் பார்க்கிறது. தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படி வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிற இந்த மகனை நீர் தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இவருடைய அந்த வருத்தங்கள் அந்த பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி ஆண்டவரே நீர் இவரை ஆண்டவரே பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, இவர் செய்கிற வேலையை கர்த்தர் ஆசீர்வதியும். இவர் செய்கிற வேலைகளிலோ வேலை செய்கிற இடங்களிலோ ஆண்டவரே எந்த ஒரு பிரச்சனையும் வராதபடி ஆண்டவரே நீர் சமாதானத்தோடு இவரை வழிநடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர் எந்த நேரத்திலும் ஆண்டவரே உம்மை இவர் துதிக்க வேண்டும், உம்மை ஆராதிக்க வேண்டும். ஆண்டவரே, இவருடைய சூழ்நிலையை நீர் பார்க்கிறீர் அப்பா. சூழ்நிலையை பார்க்கிறவர் நீர் ஆண்டவரே. தகப்பன், இவருடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றுவீராக ஆண்டவரே. இவர் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரே உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க அந்த இடத்திலே ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள தேவ தூதர்களை நீர் இவருக்கு பாதுகாப்பாகவும் இவருக்கு பலமாகவும் நீர் உம்முடைய வல்லமையுள்ள தேவ தூதர்களை கட்டளையிடும்படியாக நான் செபிக்கிறேனப்பா. இவர் எந்த நேரத்திலும் உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க ஆண்டவர் இவருக்கு நீர் கிருபை கொடுக்கும்படியாக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, சர்வ வல்லவரே, இவரை நீர் பலப்படுத்துவீராக. செய்கிற வேலையை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இவர் வேலை செய்கிற இடத்தை நீர் ஆசீர்வதியும். அந்த இடம் ஆண்டவரே நல்ல ஒரு இடமாக மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. இதுவரையிலும் அவர் பட்ட துன்பம், துயரம், கஷ்ட நஷ்டம் எல்லாவற்றையும் மாற்றுங்கப்பா. தகப்பனே, உம்மை நம்பி இருக்கிற மகன் ஆண்டவரே, தகப்பனே உம்மை நம்பித்தான் வெளியே போயிருக்கிறார் ஆண்டவரே. அந்த விசுவாசத்தோடு அவர் அந்த இடத்திலும் ஆண்டவரே அந்த சூழ்நிலையை பார்க்காமலும் ஆண்டவரே அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார், உம்மை துதித்து கொண்டிருக்கிறார். தகப்பனே, இன்னும் அவர் உம்மை துதிக்க உம்மை ஆராதிக்க ஆண்டவரே நீர் அவருக்கு கிருபை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, அவர் செய்கிற வேலைகளில் ஆண்டவரே நீர் அவர் செய்கிற ஒவ்வொரு வேலைகளிலும் உம்முடைய கரம் இருந்து அந்த வேலைகளை ஆண்டவரை நடப்பிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இவர் வேலை செய்கிற இடத்திலே இருக்கிற அந்த அரபு தேசத்து ஆண்டவரே அந்த அதிகாரிகளையும் நான் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நேரத்திலுமாக அந்த அதிகாரிகளுடைய கண்களில் அந்த இருதயத்தில் ஒரு தயவு ஒரு இரக்கம் உண்டாகும்படியாக அப்பா நீங்க அந்த கல்லான இருதயங்களை உடைத்து சதையாக மாற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த மகனை பார்க்கிற யாவரும் ஆண்டவரே அப்பா இது இயேசுவின் பிள்ளை என்று சொல்லி இவரை பார்த்து மற்றவர்கள் ஆண்டவர் இவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கும்படியாகவும் இவருக்கு பயந்து ஆண்டவரே இவரை துன்பப்படுத்தாதபடியும் ஆண்டவரே நீர் இவரோடு கூட இருந்து இவரை பலப்படுத்துங்க. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த மகனோடு கூட இடைப்படுங்கப்பா. எந்த நேரத்திலும் இந்த மகனோடு நீர் இடைப்படுகிறபடினால் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தகப்பனே, இவருடைய வாழ்க்கையிலே இவர் பட்ட துன்பங்கள் அப்பா தகப்பனே, இவர் ஆண்டவரே பட்ட துன்பங்கள் தகப்பனே வேதனைகள் வலிகள் எல்லாவற்றிலும் இருந்து நீர் இவரை முற்றிலுமாக விடுதலையாக்கி ஒரு சமாதானத்தின் பாதையிலே ஆண்டவரே இவரை நீர் நடப்பிக்கும்படியாக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த செபத்தை கேட்கிற பொழுது இந்த மகனுடைய ஆண்டவரே இருதயத்திலே ஆண்டவரே ஒரு சந்தோஷம் ஒரு சமாதானம் உண்டாகும்படியாக அப்பா தகப்பனே நீர் இந்த மகனுடைய இருதயத்திலும் நீர் பேச வேண்டும். இந்த உடைக்கப்பட்ட ஆண்டவர் இந்த இருதயம் உள்ள இந்த மகனை நீர் உம்முடைய வசனங்களை உம்முடைய வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரை நீர் ஆற்றி தேற்றும்படியாக நான் செபிக்கிறேன். என்ன தடை வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் உடைத்து இந்த மகன் ஆண்டவரை முன்னேறத்தக்கன உயரத்தக்கன இந்த மகனோடு கூட நீங்க இருங்கப்பா. தகப்பனே, நீர் ஆண்டவரே எங்களை வாலாக்காமல் தலையாக்குகிறவராகவும் எங்களை கீழாக்காமல் மேலாக்குகிறவராகவும் இருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே, உமக்கு பயந்த பிள்ளைகள் ஆண்டவரே இவர்களோடு கூட நீங்க இடைப்பட வேண்டும், இவர்களை வழி நடத்த வேண்டும், இவர்களை பாதுகாக்க வேண்டும். என்ன பிரச்சனை வந்தாலும் தடைகள் வந்தாலும் அவற்றை இயேசுவின் நாமத்தினால் உடைத்து ஆண்டவரே இவர்களை நீர் பாதுகாத்து ஆண்டவரே ரட்சித்து ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதித்து ஆளுகை செய்யும்படியாக தகப்பனே, இந்த மகனை முற்றிலுமாக உம்முடைய அன்பின் கரத்திலே, அந்த வல்லமையுள்ள கரத்திலே நான் ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். எதுக்குமே யோசிக்காதீங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஒரு உயர்ந்த இடத்திலே கொண்டு போய் வைப்பார். ஏனென்று சொன்னால் அவருடைய திட்டங்கள் நாங்கள் யாருமே அறிந்ததில்லை. அவர் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ அவருடைய சித்தத்தின்படியே அது எல்லாமே நடக்கும். ஆனால் இன்னொரு காரியம், ஏற்ற காலம் ஏற்ற நேரத்தில் அவர் செய்து முடிக்க வேண்டிய அனைத்து காரியங்களும் அனைத்து திட்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் எதை செய்ய சித்தமாய் இருக்கிறாரோ அதை அனைத்துமே அவருடைய ஏற்ற காலம் ஏற்ற நேரத்தில் அவர் செய்து முடிப்பார். ஆனால் நாங்கள் தான் பொறுமையோடு இருக்க வேண்டும் இல்லையா? நிச்சயமாக நீங்க பொறுமையோடு இருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் எதை செய்ய சித்தமாக இருக்கிறாரோ உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பட்ட துன்பம் துயரங்கள் அனைத்தையுமே அவர் நீக்குவார். கண்டிப்பாக கூடிய சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வேலையிலே ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வருவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.